ஹாய் நண்பா நண்பி, ட்ராயோட ரெண்டு முக்கியமான ரூல்ஸ் வந்து அக்டோபர் ஒன்று முதல் நடைமுறைக்கு வரப்போகுதுங்க. கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் TRAI பற்றி. Telecom Regulatory Authority of India, இவங்க தான் வந்து சிம் கார்டுக்கு டெலிகம்யூனிகேஷனுக்கு ஒரு ரெகுலேட்டரியாக இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு முக்கியமான ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் மக்களுக்கு என்ன பயன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஓடிபி அப்புறம் யூஆர்எல், ஸோ இதுதான் மெசேஜில் வரதுனால நிறைய மக்கள் வந்து ஏமாந்து நிறைய நிதி இழப்பு வந்து ஏற்படுது. ஸோ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இனிமேல் வந்து மெசேஜில் யூஆர்எல்லோ இல்லை ஏதாவது ஏபிஐ ஃபைல்ஸு இல்லை ஏதாச்சும் ஆப்பு இது மாதிரி ஏதாச்சும் அனுப்புறதா இருந்தால் முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கணும். யார்கிட்டனா டெலிகாம் நிறுவனக்கிட்ட பதிவு பண்ணியிருக்கணும். ஸோ இதுக்காக வந்து ஒரு ஒயிட் லிஸ்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த யூஆர்எல்லாம் அனுப்புகிறாங்களோ ஓடிபிலாம் அனுப்புகிறாங்களோ அந்த நிறுவனம் கண்டிப்பாக சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட பதிவு பண்ணியிருக்கணும். அதாவது ஏர்டெல்லோ ஜியோவோ இல்லை பிஎஸ்என்எல்லோ இல்லை வோடாஃபோன் ஐடியாவோ எந்த நெட்ஒர்க்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த நெட்ஒர்க்கில் பதிவு பண்ணால் மட்டும்தான் அந்த எஸ்எம்எஸ் கஸ்டமரை போய் சேரும். இது எல்லா பேங்க்குக்கும் எல்லா ஃபைனான்ஷியல் இன்ஸ்டிடியூட்டுக்கும் எல்லா நிறுவனங்களுக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, கஸ்டமருக்கு ஏதாச்சும் யூஆர்எல் அனுப்புகிறீங்க இல்லை ஓடிடி லிங்க்ஸ் அனுப்புகிறீங்க, ஏபிகே ஃபைல்ஸ் மெசேஜ் மூலமாக அனுப்புகிறீங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பெக்டிவ் சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட முன்கூட்டியே பதிவு பண்ணியிருந்தால் தான் அந்த யூஆர்எல்லாம் கன்சூமரை போய் சேரும், கஸ்டமரை போய் சேரும். இல்லைன்னா பிளாக் பண்ணிருவாங்க. இந்த முக்கியமாக எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒரு பாதுகாப்பான ஒரு டிரான்ஸ்பரண்ட், அதாவது வெளிப்படைத்தன்மையான கம்யூனிகேஷனை வந்து இந்தியன் கஸ்டமர்ஸ் கிட்ட கன்சூமர் கிட்ட கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ நிறைய மெசேஜில் பார்த்தீங்கன்னா போலியான லிங்க் அனுப்புகிறாங்க. ஸோ இதை பண்ணுங்க உங்களுக்கு பதினஞ்சாயிரம் கிடைக்கும், அதை பண்ணுங்க பத்தாயிரம் கிடைக்கும், இது மாதிரி நிறைய ஃபேக்கான மெசேஜ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. இந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போடுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. அப்படி லிங்க் கிளிக் பண்ணால் கஸ்டமருடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து கஸ்டமருடைய ப்ரைவேசியும் பாதிக்கப்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா TRAI இந்த விஷயம் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் ஒன்லேருந்து அன்ஒயிட் லிஸ்ட்டு யூஆர்எல்ஸ், ஓடிடி லிங்க்ஸு, ஏபிகேலாம் பிளாக் பண்ணுருவாங்க. எது எதெல்லாம் லிஸ்ட்டாக இருக்கோ ஒயிட் லிஸ்ட் இருக்கோ அதை மட்டும் தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அன்ஒயிட் லிஸ்ட்டு யூஆர்எல்ஸ் இனிமேல் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே கிட்டத்தட்ட மூணாயிரம் ரிஜிஸ்டர் சென்டர் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ஒயிட் லிஸ்ட் லிங்க்ஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அந்த லிங்க்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து மெசேஜில் வராது. அடுத்த விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நெட்வொர்க் கவரேஜ் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது பொதுமக்களுக்கு எந்தெந்த ஏரியாவில் என்ன நெட்வொர்க் கவரேஜ் கிடைக்குது, ஃபைவ் ஜி எவ்வளோ கிடைக்குது, ஃபைவ் ஜி எங்கெங்கெல்லாம் கிடைக்குது, ஃபோர் ஜி எங்கெல்லாம் கிடைக்குது, இது மாதிரி எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன நெட்வொர்க் கவரேஜ் கிடைக்குதுன்ட்டு வெளிப்படைத்தன்மையுடன் அவங்க அவங்க சர்வீஸ் ப்ரொவைடருடைய வெப்சைட்டில் பதிவு பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ஜியோ கஸ்டமருக்கு ஃபைவ் ஜி சர்வீஸை வந்து எந்த லொக்கேஷனில் கிடைக்குது, அவங்க லொக்கேஷனில் இருக்கா இல்லையா தெரிஞ்சுக்கணும்னா அந்த வெப்சைட்டில் போயிட்டு, அது ஜியோ வெப்சைட்டில் போயிட்டு அவங்க லொக்கேஷன் போட்டு சர்ச் பண்ணால் அது ஷோவாக வர மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு சர்வீஸ் ப்ரொவைடருடைய வெப்சைட்லையும் நெட்வொர்க் கவரேஜ் பார்த்தீங்கன்னா டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக டிரான்ஸ்பரண்ட்டாக போட்டிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு முக்கியமான விஷயமும் அக்டோபர் ஒன்று முதல் நடைமுறைக்கு வர இருக்குது. இந்த ரெண்டு விஷயமே பொதுமக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.